சொல்லி கணவனுக்கு பணிவிடை செய்வது, கணவனுடைய குடும்பத்துக்கு பணிவிடை செய்வது வரைக்கும் இஸ்லாம் ஒரு பெண்ணிடத்தில் எதிர்பார்க்குது. அது என்ன அவருக்கு பணிவிடை செய்கிற அவரோட வேலையை அவர் செஞ்சு கொள்ள இயலாதாங்கிறது வந்து ஒரு பெண்ணிலை வாதம் மாதிரி சொல்லப்பட்டாலும் ரசூலுல்லாட்ட மனைவிமார் அப்படி நடந்துக்கிறாங்க. ஹதீஸில் நாங்கள் பார்க்குறோம், ரசூலுல்லாட வீடும் பள்ளியும் ஒரே சுவர். ரசூல் ஸல்லல்லாஹு இர்த்திகா பிரிப்பாங்க. ஆயிஷா நாயகி சொல்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு இர்த்திகா பிரிக்கும்போது ஜன்னலுக்குள்ளால தலையை போடுவாங்க, நான் சீப்பால் ரசூலோட தலையை வாரி விடுவேன்னு சொல்கிறாங்க. மாப்பிள்ளையோட தலை வாரி விட்டுருக்கிறாங்க. நாங்கள் ஏற்கனவே அந்த போரில் சம்பவம் சொன்னேன். ஆயிஷா நாயகி மாலையை காணாமாக்கின சம்பவத்தில் மாலையை தேடி தேடி பார்க்குறாங்க, மாலையை கொண்டு வந்த தண்ணி முடிஞ்சிருச்சு. பாங்கு சொல்லுது, ஒளிச்செய்ய தண்ணி இல்லை. சஹாபாக்கள் இந்த ஆயிஷாவால் தான் இந்த பிரச்சனைண்டு ஆயிஷா நாய்க்கு ஏச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அதை கேட்டு அபூபக்கர் அவங்களுக்கு ஆயிஷா நாயெல்லாம் கோபம் வருது, இவன் மாலையை தொலைச்சதால இவ்வளோ கஷ்டமாயிட்டேன்ட்டு ஆயிஷா நாயிட்ட வாராங்க. ரசூல்லா ஆயிஷா நாயுடைய மடியில் தலையை வச்சு தூங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அபூபக்கர் அவங்க வந்து ஆயிஷா நாயுடைய இடுப்புல காலால் ஒரு அடி அடிக்கிறாங்க. ஆயிஷா நாய் சொல்கிறாங்க, அடித்தது எனக்கு வலிச்சிச்சு, அலோனும் போல இருந்துச்சு, அழுதா ரசூல்லா எழும்பிடுவாங்கன்னு அழாமல் அழுகையை கட்டுப்படுத்தி கொண்டேன்னு சொல்கிறாங்க. இந்த சம்பவத்தில் நான் சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, யுத்தத்துக்கு போயிருக்காங்க பயணத்தில், தூக்கம்னா ஆயிஷா நாய்க்கும் தூக்கம் வந்து ஏனே அவ என்ன ரசூல்லா வந்து ஆயிஷா நாயிட மடியில் படுத்துட்டு அவ ஒரு பெட்டில் படுக்க இவங்க ஒரு படுத்திருக்கலாம் தானே நான் கேட்குறல. ஆயிஷா கணவன், அதாவது கணவன் தூங்குறதுக்கு அவங்க சப்போர்ட்டாக இருந்துக்கிறாங்க. பொம்பளைமாருக்கு மாப்பிள்ளை தூங்குறத பார்த்தா, அதுக்கு இந்த சனி ஞாயிறு லீவு நாளில் மாப்பிள்ளை தூங்குறத பார்த்தா சரியான எரிச்சல். இன்றைக்கு தான் வீட்டில் இருக்கிறார், அதுவும் தூங்கிட்டு இருக்கிறாருண்டு வேணுண்டு சத்தம் போட்டு எப்படியாவது எலும்ப வைக்கிறார். இந்த தன்மையில் உள்ளவங்க இருக்கிறாங்க. அப்போ ஆயிஷா நாயகி கணவனுக்கு அதாவது பணிவிடைங்கிற ஒன்று செஞ்சுக்கிறாங்க. ஹிதுமத்துங்கிறது அது வந்து விரும்பி செய்யணும், இது நான் இதை செய்கிறதுனால எனக்கு நன்மை கிடைக்கும்ங்கிறது. இந்த ஈடுபாடுகள் வரும்போது தான் கணவன் மனைவியோட அந்த உறவு நிலைக்கும். அப்படி இல்லாமல் நீங்கள் பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, பொம்பளைக்கு ஏராளமான இதுகளை கொடுத்துருந்தாலும் சரி, அது ஒட்டாது. நீங்கள் இந்த சமீபத்தில் இந்த அந்த யார் இவன்ட கல்யாணம் நடந்துச்சு, 5,000 கோடி செலவழித்து கல்யாணம் நடந்துனாங்க. அதில் அந்த கேமராவில் பார்த்தா அதை அவன் யார் அம்பானி வைஃபில் கையை பிடிக்க கையை தட்டி விடுறா. நீ எவ்வளோ அவங்க கூட சாரி மருமகளுக்கு கொடுத்த சாரி என்னமோ 3000 300 400 300 400 கோடி பெருமதியான் சாரி. நீ என்ன வாழ்க்கை வாழ்ந்தாலும் இதுதான். அவங்க கேமராவுக்கு காட்டிக்கிறாங்க, நாங்கள் கிட்ட கையை பிடிச்சோன்னா கையை தட்டி விடுறாங்க. அப்போ இப்படி ஒரு லைஃப் தான் இங்கே வெளி உலகத்துக்கு கணவன் மனைவி வீட்டுக்குள்ளே வந்து சரியான உறவு இல்லாத ஒரு தன்மை இருக்குது. எனவே நாங்கள் இந்த ரசூல் ஸல்லல்லாஹுடைய வாழ்க்கை இந்த வழிமுறைகளை அதாவது எங்களுடைய சக்திக்கு ஏற்ப எங்களுடைய குடும்ப வாழ்க்கையில கொண்டு வந்தா பெரிய பொருளாதாரம் இல்லாமலும் வீட்டில் பெரிய வசதிகள் இல்லாமலும் இஸ்லாம் எதிர்பார்த்த அந்த மன அமைதியையும் நிம்மதியையும் காணலாம். அப்படி இல்லை, இது இல்லாம நீங்க எல்லாரும் பணம் சேர்த்தா நிம்மதியா சந்தோஷமா இருக்கலாம்னு நினைக்கிறீங்க. இந்த பணத்தால முழு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் பெற இயலாது. பணத்தால வாங்குற பொருட்கள் சில சந்தோஷங்களுக்கான வழியா இருக்கும். ஆனா அது பேசிக் இல்லை. அது பேசிக்னா பணக்காரன் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் சந்தோஷமா இருக்கணும். பார்த்தா பிரிஞ்சிருதுகள், பிரிஞ்சு வாழ்றாங்க. பெரிய பெரிய நடிகர் கோடீஸ்வரனுடைய பிள்ளைகள் தற்கொலை செஞ்சு கொள்றாங்க, பொண்டாட்டி தற்கொலை செஞ்சு கொள்றாங்கன்னா இந்த கொடுக்குற இந்த சாமான்களால் இந்த திருப்தியை பெற இயலாது. இந்த வாழ்க்கை வழிமுறைங்கிறது பிரதானமானது. எனவே நாங்கள் அந்த லைஃபுக்குள்ளே வர வேண்டிய தேவை இருக்குது. இது அல்லாமல்.